இங்க எங்களுக்கு ஏதாவது கொடுங்கன்னு கேட்கல, எங்களுக்கு சேர வேண்டியதை கொடுங்கன்னு தான் கேட்கிறோம். கீழடி எங்கள் பெருமை மட்டுமல்ல, நாட்டின் பெருமை, உலகின் பெருமை. அது மனித வரலாற்றின் ஒரு பகுதி. அதை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? சரி, நீங்க செம்மொழியான சம்ஸ்கிருதத்திற்கு நிறைய பணம் ஒதுக்குகிறீர்கள். அதற்கு நிகரான செம்மொழி எம் தமிழ் மொழி. அதை மதுரை மண்ணில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மண்ணில் ஒரு சக எழுத்தாளர், சிறந்த எழுத்தாளருடன் நின்று கொண்டு இந்த கோரிக்கையை வைப்பதில் பெருமை கொள்கிறேன். புழக்கத்தில் இல்லாத மொழிக்கு ஒதுக்கும் பணத்தில் பாதியையாவது 8 கோடி மக்கள் நாவில் ஆனந்த நடமாடிக்கொண்டிருக்கும் இந்த தமிழ் மொழிக்கு கொடுக்க வேண்டாமா? அப்ப அண்ணா சொன்னது நிஜமாகதில்ல. தெற்கு தேயவில்லை, தேய்க்க பார்க்கிறீர்கள். செய்யாதீர்கள், தயவு செய்து அதை செய்யாதீர்கள். இது உறங்கா நகரம், தாலாட்டு பாடினாலும் தூங்காது. மக்களை பிளவுபடுத்தி அது வேற இது வேறன்னு சொல்லி பிளவுபடுத்தினால் பிளவுபடாது. இங்கே மதுரையில் நின்று கொண்டு சொல்லுகிறேன், இந்திய எம்பிக்களிலேயே தான் செய்த நற்பணிகளை பட்டியலிட்டு புத்தகமாக போடக்கூடிய தைரியமும் நேர்மையும் உள்ளவர் இவர். இங்கே கட்சி வரைகோடுகளை எல்லாம் கடந்து நிற்பதற்கான காரணம் இந்த நேர்மையும் நம் நாட்டின் தேவையும். 5 ஆண்டுகளில் 150 வெற்றிகள் என்ற ஒரு புத்தகத்தை இவர் வெளியிட்டிருக்கிறார். மக்கள் ஊழியன் என்ற ஆவணப்படம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதை வெளியிடும் பெருமையை எனக்கு தந்தார். நன்றி. இங்கே தமிழுக்கு, கலாச்சாரத்திற்கு, ஏன் தமிழர்களின் ஆரோக்கியத்திற்கு கூட நீங்கள் மதிப்பளிக்க தவறினீர்கள் என்பதை சுட்டிக்காட்டித்தான் ஆக வேண்டும். மற்ற மாநிலங்களில் எல்லாம் குஜராத், பீகார், ஆந்திரா போன்ற எல்லா இடங்களிலும் எய்ம்ஸ் மருத்துவமனை வந்த பின்பும் இங்கே ஒரு செங்கலை தம்பி உதயநிதி எடுத்துக்காட்ட வேண்டிய அவசியத்தை நீங்கள் தான் ஏற்படுத்தினீர்கள். கட்டாத கட்டிடத்தின் அஸ்திவாரம் ஆடி போனது. கட்டி கொடுங்கள், இல்லை என்றால் தமிழகம் கட்டிக்கொள்ளும்.
அதற்கான ஆரம்ப வேலைகள் தமிழகம் எங்கும் நடக்க துவங்கிவிட்டன. அதாவது ஜல்லிக்கட்டு அதெல்லாம் பண்ணாதீங்க, மாட்டை கொடுமைப்படுத்தும் விஷயம் என்று புரியாத ஐரோப்பியர்கள் கோபித்துக் கொண்டார்கள். ஜல்லிக்கட்டுங்கிறது சமீபத்தில் வந்த பெயர், அதன் உண்மை பெயர் ஏறு தழுவுதல். அதுதான் அதோட பேரு. அதுலயே தெரியும், ஸ்பெயின் நாட்டுல ஈட்டி வச்சு குத்தி அது தோத்து போறது கூட இல்லை, செத்து போன மாட்டை சோறாக்கி சாப்பிடுறது தான் அந்த விளையாட்டு. இங்கே ஜெயிச்ச மாட்டை வீட்டுக்கு மாலை போட்டு கூட்டிட்டு போவோம். இதுதான் நம் வீர விளையாட்டு. மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பல திட்டங்களை தந்தையார் வழியில் மதுரைக்காக போட்டு வைத்திருக்கிறார், செய்தும் இருக்கிறார். தம்பி உதயநிதி இங்கே உலக தரத்தில் ஒலிம்பிக் விளையாட்டு அரங்கம் அமைக்க வேண்டும் என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வட்டாரங்களில் அலங்காநல்லூர் சந்தேகம் இல்லாமல் ஏறு தழுவுதலின் உலக தலைநகரம். அதில் நீங்கள் பெருமை கொள்ள வேண்டும். அதற்கான எல்லா ஏற்பாட்டையும் இவர்கள் செய்ய துவங்கி விட்டார்கள் என்பது எனக்கு தெரியும். நானும் ஏறு தழுவியவன் தான், மதுரையையும் தான். அதிகாரம் இவர் போன்ற நல்லவர்கள் கையில் கிடைத்தால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், மறதி ஒரு தேசிய வியாதி. அது நமக்கு வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து என்றெல்லாம் சொல்ல மாட்டேன். உங்கள் நல்லதை எண்ணி நல்லவருக்கு ஓட்டளியுங்கள். இங்கே இது என்ன திராவிட மாடல் என்று கிண்டல் அடிக்கிறார்கள். இந்த திராவிட மாடலில் நன்மையை சொல்லுகிறேன். இந்தியாவிலேயே வேலைக்கு செல்லும், தொழிற்சாலைகளில் வேலைக்கு செல்லும் பெண்களின் எண்ணிக்கை 43 விழுக்காடு தமிழகத்தில் மட்டுமே உள்ளது. இது இந்திய அளவிலான கணக்கெடுப்பு. இதை நான் சொல்லலைங்க, மத்திய அரசு அறிக்கையில் இருக்கிறது. உண்மையை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். இது இன்னும் வளரும். 2050 தமிழகம் கல்வியில், இந்தியா கல்வியில் எய்த வேண்டிய அளவு இத்தனை விழுக்காடு என்று கணக்கு போட்டு வைத்திருக்கிறார்கள். அதை ஏற்கனவே தமிழகம் எய்திவிட்டது, எட்டிவிட்டது.
கல்விதான் நமது ஆயுதம், எங்கள் ஆயுதம். இதுதான் திராவிட மாடல். அனைவருக்கும் அது கிடைக்கச் செய்வதுதான்.